Voice of Tamil twenty four.
நூத்தி நாற்பத்தஞ்சாவது வார்டு சார்பாக இந்த பன்னாடைக்கு இல்ல, இந்த பன்னாடைய, ஐயோ இல்ல, இந்த பொன்னாடையை போத்துகிறேன்.
கொடு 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 கொடு.
சார் சார் யார் சார் இவரு?
ம் இருங்க பிரதர், இந்த மாதிரி தொண்டெல்லாம் இல்லைன்னு வச்சுங்களேன், என்ன மாதிரி தலைவன்லாம் கிடையாது.
யார் உள்ளோட்டது?
இப்போ நான் சிஎம் ஆனேன்னு வைங்களேன், தொண்டன் தொகை அப்படின்னு ஒரு அமௌண்ட்டு ஒரு திட்டத்தை வகுத்து ஸ்ட்ரைட்டாக இவங்க அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருவேன். ஏன் இப்போ ரோஸ் கலர் அடித்த பஸ்ஸில் லேடிஸ்லாம் இலவசமாக ஏறி போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் சிஎம் ஆனேன்னு வைங்களேன், என்னோட கட்சி கொடியை பஸ்ஸுக்கு முன்னாடி பின்னாடி மேலே கீழே எல்லா இடத்துலையும் அடிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டி ஓட்டுற டிரைவரும் என் கட்சி கொடி காஸ்டியூம் தான் போட்டிருப்பார்.
ஆமா.
அந்த பஸ்ஸில் என் தொண்டை ஏறி உறுப்பினர் அட்டையை காமிச்சான்னு வைங்களேன், ஏசி பஸ்ஸிலே இலவசமாக போகலாம்.
சூப்பர் தலைவா, சூப்பர் தலைவா, நீதான் வருங்காலத்துல முதலமைச்சர். வரும் தலைவா, வரும் தலைவா, வரும் தலைவா.
கிளம்பு கிளம்பு கிளம்பு, சீக்கிரம் ஆரம்பிக்குப்பா. என் தொண்டன் பதினஞ்சு ஓட்டு அந்த வீட்டில் இருக்கியா?
இருங்க சார்.
ஈரியா அவன் வீட்டில் காவை அடிச்சுக்கிச்சே, நான் போய் வாரேனியா.
காப்பா அடிச்சுக்கிச்சா?
இன்னும் மூக்க பிடிக்கிற சுகாதாரத்துறை அமைச்சரியா நானே?
குஸ்தி டாட் காம் சார்பாக எதிர்க்கட்சி தலைவர் ஏகாம்பரம் அவர்களுடன் ஒரு நேர்காணல். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க அரசியலுக்கு எப்படி வந்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
அதாம்மா, என் குடும்ப ஜோசியர் சொன்னார், நீ அரசியலுக்கு போனா நல்லா வருவேன்னு சொன்னார். அதனால தான் அரசியலில் ஜம்ப் பண்ணிட்டேம்மா.
ஜோசியர் என்ன சார் சொன்னாரு?
அதாவது பஞ்சபூதம் வழியாக எனக்கு வருமானம் இருக்குன்னு சொன்னாருமா.
ஆ, பஞ்சபூதங்களா? அது என்னன்னு நீங்களே கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
அதாம்மா, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று.
ஆ சரி சரி, ஓகே சார். நீர்லேருந்து எப்படி அது ஒன்றொன்னா நீங்களே கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
தாராளமாக சொல்கிறேம்மா. நீர், அதாவது நீர், சரக்கு சீக்குவல் டு டாஸ்மார்க்.
ஆ,
புரியுதா?
புரியுது.
என்னன்னா, இப்போ நான் அரசியலுக்கு வந்துட்டு இப்போ டாஸ்மாக்கை கான்டாக்ட் எடுக்கிறேன்னு வைங்களேன், என் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பாரை வாங்கிக்குவோம்.
ம் ம் ஆ ஆ
ஒரு ஒரு பாட்டிலுக்கும் பத்து பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குவோம். இதில் எப்படி எனக்கு வருமானம் வரும் இல்லையா? பத்து பினாமி கூட வச்சுக்குவேன்.
ம் கரெக்டு சார்.
ஓகேயா?
ஓகே சார். செகண்டு சொன்னீங்களே சார், செகண்டு.
ரெண்டாவது வந்து நிலம்.
ஆ ஆ நிலம். ம்
அதாவது என்னென்னா புறம்போக்கு.
ஆ ஆ
இல்லைம்மா, புறம்போக்கு நிலத்தையெல்லாம் பட்டா போட்டு என் சொந்தக்காரன் பேரில், என் ரெண்டாவது வீடு சொந்தக்காரன் பேரில், பினாமி பேரில், இப்படி அதெல்லாம் அப்படி புலோவில் வருமா?
ஆ ரெண்டாவது வீடு சொந்தக்கார்.
நீ கேட்டுக்கணா.
ம் ம் சரிங்க சார், சரிங்க சார்.
எல்லோரு பேர்லேயும் பட்டா போட்டு வச்சுக்குவேன்.
ம்
அதே மாதிரி புறம்போக்கு நிலத்தெல்லாம் பட்டா போட்டு நல்லா எக்ஸ்ட்ரா பெரிய பில்டிங் கட்டி நல்ல
ரியல் எஸ்டேட் பண்ணுறேன்னு வரீங்களா சார்?
அந்த எஸ்டேட்டு தாம்மா பண்ணோன்னா வருமானம் எக்ஸ்ட்ரா வருமா.
ஆ சரிங்க சார். ஆ ஓகேங்க சார். சார் மூணாவது ஏதோ சொன்னீங்களே சார், ஆகாயமா?
ம் ஆ ஆகாயமே போகலாமே.
ஆ ஆ ஆ.
பார்த்தீங்களா, ஆகாயம்னோன்னு அப்படியே பறந்து வருது.
அதே பறக்குது சார்.
ஆ ஓகே.
ம்
இப்போ ஆகாயம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆகாய விமானம்.
ம் ஃப்ளைட்டு.
ஆமாம், ஒன்று ஒரு ஃப்ளைட்டாக கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது ஃப்ளைட்டு சொந்த ஃப்ளைட்டு கூட வாங்கிக்குவோம்.
ஆ ஆ
இப்போ வீட்டுக்கு நம்ம ஒய்ஃப் ஆசைப்பட்டாங்க கார் வாங்கணும்னு, அவங்களுக்கு தனி ஃப்ளைட்டே வாங்கி கொடுத்துருவோமா?
அதனால ஃப்ளைட்டு வாங்கி கொடுத்தீங்களா சார்? இனிமேல் வாங்கி கொடுக்க போறீங்களா இல்லை வாங்கிட்டீங்களா?
ஆமாம், இனிமே தான் ஆட்சிக்கு வந்த பிறகு தானே வாங்க முடியும்.
ஆ super super sir, super sir.
ஓகேவா?
ஆ
இப்போது உதாரணத்துக்கு ஒன்று, நம்ம சென்னையிலேருந்து அப்படியே திருச்சிக்கு போகிறோம் ஃப்ளைட்டு.
ம் ம் ஃப்ளைட்டில்.
ஆமாம், நடுவில் அப்படி மேலே போய் நிற்கும்போது மேகத்தில் ஒரு ஸ்டாப், எல்லாரும் இறங்கி நின்று ஒரு ஸ்டாப்பு.
ம் மேகத்தில் ஃப்ளைட்டு ஸ்டாப்பு.
ஆமாம், ஒரு பத்து நிமிஷம்.
ஆ ஆ பஸ் ஸ்டாப் மாதிரி ஃப்ளைட் ஸ்டாப்பு.
அதே தான் அதே தான் டக்கு டக்குன்னு புரிஞ்சுக்கிது பாருமா.
ஆ சூப்பர். நோட் பண்ணிட்டீங்களா? நோட் பண்ணிட்டீங்களா?
ஆ கரெக்டாக பத்து நிமிஷம் நிற்கணும் பைலட் சொல்லுவார்.
ம் ஆ
இறங்கி டீ காஃபி சாப்பிட்டு நல்லா அதே தாம்மா.
ஓ பிரேக்கு. ஆ ஆ சரிங்க sir, super sir.
இப்போ நீங்கள் கூட சொல்லுவீங்களே ஆஃப்டர் the break அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு பிரேக் விட்டு டீ காஃபி சாப்பிட்ட பிறகு ஃப்ளைட்டை எடுக்கலான்னு ஒரு புது திட்டம்.
Ah exactly sir. Ah ஆ ஆ
இதில் நல்ல வருமானம் வரும் இல்லையா?
ஆ சூப்பர். வரோம் சார், வரோம் சார்.
ஓகே. இப்போ நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் வந்துருச்சா?
ஆ ஃபோர் ஃபோர். ஆ நெருப்பு இன்னும் சொல்ல சார்.
ஆ நெருப்பு.
நாலாவது.
நெருப்புனா கரண்ட்டு.
ஆ கரண்ட்டு ஷாக் அடிக்குமா சார்?
ஆ இப்போது உங்கள் வீட்டிலலாம் அடிக்கடி கரண்ட்டு போகுமா? உங்கள் வீட்டில் அடிக்கடி கரண்ட்டு போகும்ல?
எல்லார் வீட்லேயும் போகும் சார்.
ஆ இந்த கரண்ட்டெல்லாம் சேமித்து பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, கார் ஃபேக்ட்ரி ஓனருக்கெல்லாம் அந்த கரண்ட்டை விற்றுருவோம்.
ம்
அதில் நல்ல காசு வரும்ல. இது நெருப்பு மூலியமாக வருமானம்.
நான் நினச்சேன் க நெருப்புன்னொடனே உங்களை தொட்டா ஷாக் அடிக்கும் அந்த மாதிரி நீங்கள் பவர் பாடி அப்படின்னு நினச்சிட்டேன் சார்.
அதெல்லாம் நீ தொட்டா சாக்கடிக்குமாமா.
சார்.
ஓகே, அடுத்து காற்றுக்கு வந்துடலாம்.
ஆ ஆ சரிங்க சார்.
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா two G, three G, four G, five ஜின்னு வந்திருக்கு.
ம்
நான் வந்து நூறு ஜி வரைக்கும் போக போகிறேன். காற்றை காசாக்குவோமா?
அதையும்.
ஆமாம்.
ம் சூப்பர் சார். நீங்கள் உங்கள் பிரெயின் வேற லெவல் சார். ஆ சார், இப்போ எல்லாருமே அரசியலுக்கு வராங்கன்னா அதுவும் எலெக்ஷன் டைம்னா தேர்தல் அறிக்கை வச்சிருந்தா தான் அவங்க ஜெயிக்க முடியும்.
ம்
அந்த மாதிரி நீங்களும் உங்க கட்சி சார்பா ஏதாவது தேர்தல் அறிக்கையெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா சார்?
ஏகப்பட்ட அறிக்கை வச்சிருக்கேம்மா.
அப்படியா சார்? அது கொஞ்சம் மக்களுக்கு சொல்லலாமா?
ஆமா, தாராளமாக சொல்லாமே.
ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், மக்கள் கேட்குறாங்க.
இப்போ நான் வந்து ஆட்சி அமைச்சேன்னு வச்சிங்களேன், ரேஷன் கடையில் சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் சுகரை கட் பண்ணுவேன்.
ஆ ஏன் சார்?
அம்மா, சுகரை கட் பண்ணிட்டு ரெண்டு கிலோ கோதுமையை எக்ஸ்ட்ரா கொடுப்போமா?
ஆ super sir, super sir, super sir, super sir.
ஆ இது இல்லாமல் சித்தர் மூலிகை உருண்டை ஒரு ஒருத்தருக்கும் இலவசமாக கொடுப்போம்.
ம் ம் மூலிகை உருண்டையா? அது எதுக்கு சார்?
அதாம்மா, இந்த சித்தர் மூலிகை உருண்டை சாப்பிட்டாங்கன்னா ஒரு ஒரு மனுஷனுக்கும் கல்லீரல் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுமா.
ஆ மூலிகை உருண்டை கல்லீரல் ஸ்ட்ராங். இது என்ன கால்குலேஷன் சார்? எதுக்கு கல்லீரல் ஸ்ட்ராங்?
சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஆ
அதாவது டாஸ்மாக்கை நாங்கள் எப்படி நிறுத்த போகிறது கிடையாது.
இந்த சித்தர் மூலிகை உருண்டையை அவனுங்க சாப்பிட்டானுங்கன்னா கல்லீரல் ஸ்ட்ராங் ஆகும். டெய்லி குடிச்சுன்னு இருப்பானுங்க. கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும்.
சூப்பர் சார், உங்க பிரெயின் நிஜமாவே வேற லெவல் சார். நீங்க டூ இன் ஒன் சார். நீங்க அப்படி திங்க் பண்றீங்க சார். ஐயோ ஐயோ, வாரே வா வாரே வா. ஆ ஆ சார் பிரமாதம் சார்.
நன்றி நன்றிம்மா. ம்
நீங்க நிஜமாவே வேற லெவல் தான் சார். எங்க குஸ்தி டாட் காம் சா டிவி சார்பில் இது வரைக்கும் எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூவா இந்த மாதிரி நீங்க பேசின மாதிரி வேற யாருமே பேசினதே இல்லை சார். அதுவும் இவ்வளோ நேரமா இவ்வளோ ஓப்பனா அரசியலை பத்தி சும்மா அல்ல அல்ல அல்லப்பா இப்படி பிரமாதமா எடுத்து எடுத்து புட்டு புட்டு வைக்கிற மாதிரி இது வரைக்கும் இந்த ப்ரோக்ராம் எங்கேயுமே நான் பார்த்ததும் இல்லை, இன்டர்வியூ எடுத்ததும் இல்லை சார். அதனால நான் மனசார சொல்றேன் சார், வர எலெக்ஷன்ல நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க, ஆட்சி அமைப்பீங்க சார். இது என்னோட சார்பாகவும் எங்க கேமராமேன் சார்பாகவும் எங்க குஸ்தி டாட் காம் சேனல் சார்பாகவும் உங்களுக்கு எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் sir. Thank you sir, thank you sir.
நன்றிம்மா நன்றிம்மா நன்றிம்மா.
சார் பேட்டி சூப்பராக இருக்குது சார், ரொம்ப சூப்பர் சார்.
ம் சரி, ஓகே.
சார் சின்ன விஷயம், எங்கள் தாத்தா மொடா குடி, அந்த எக்ஸ்ட்ரா மூலிகை உருண்டை சொன்னாங்க பார்த்தீங்களா?
ம் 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 உங்கள் தாத்தாவுக்கும் உருண்டை வேணும், அவ்வளோதானே?
ஆமாம் சார்.
மூலிகை உருண்டையை உருட்டிடுவோம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.